சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வருகிற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணம் வழங்குவது குறித்தும் மேலும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது சிதப்பத்தி விரிவாத்தா வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும் தோரம்பருப்பு சீனி கோதுமை சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவில வழங்கப்பட்டு வருகிறது இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர் மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாத ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர் மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேசன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் ரேசன் கடைகளில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன அதன்படி இனி ரேசன் அட்டைதாரர்கள் கோதுமை மற்றும் அரிசியுடன் உப்பு திணை மற்றும் எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் மலிவு விலையிலோ அல்லது இலவசமாகவோ பெறலாம் தற்போது ஒரு நபருக்கு ஐந்து கிலோவாக வழங்கப்படும் உணவு தானியங்களின் அளவை ஏழு கிலோவாக அதிகரிக்கும் திட்டமிடப்பட்டுள்ளது அனைத்து ரேசன் அட்டைதாரர்களும் தங்களது ஏஒய்சி சரிபார்ப்பை முடிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது தீபாவளி பரிசாக ரூபாய் இரண்டாயிரம் புதிய விதிமுறைகளின் கீழ் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு உதவி வழங்கும் வகையில் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை வழங்கி வருகிறது இந்த தொகையை தீபாவளி போன்ற பண்டிகை மற்றும் சிறப்பு நாட்களில் ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன மேலும் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தீபாவளி சமயத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது அதே போல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி பரிசாக பரிசு தொகுப்புடன் கூடிய ரூபாய் இரண்டாயிரம் ரொக்க பணம் வழங்க தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன இதற்கான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் இல்லையாகும் என்று கூறப்படுகிறது